நெருப்பாக இறங்கணுமே, அக்னி நாவாக நிறையணுமே, புயல் காற்றாக வீசணுமே, ஜீவநதியாக பாயணுமே. நெருப்பாக இறங்கணுமே, அக்னி நாவாக நிறையணுமே, புயல் காற்றாக வீசணுமே, ஜீவநதியாக பாயணுமே, நெருப்பாக இறங்கணுமே. ஹalleluya, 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 ஹalleluya.
Hallelujah, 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 hallelujah,
அக்னிமயமானவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா, ஜோதிமயமானவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா, அபிஷேகநாதரே உம்மை துதிக்கிறோம் ஐயா, ஆளுகை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா, ஆட்கொள்ளுகிறவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா, அனல் மூட்டுகிறவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா, விடுதலை நாயகனே உம்மை துதிக்கிறோம் சுவாமி, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்.
இயேசுவே, நன்றி துதிக்கிறோம் ஐயா,
நிறைவானவர் வருகிற போது அரைவர்கள் அத்தனையும் ஓட்டம் எடுக்கட்டும் ஐயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஆளுகை செய்யும் ஆட்கொள்ளும் அந்த அடிமை நாவிலிருந்து பேசும் ஐயா. துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் ஐயா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றமான நல்ல இயேசுவே, உம்மையே நாங்கள் ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த நாளுக்காக நன்றியப்பா. கனிவு மிக்கவரே, இரக்கமுள்ளவரே, பேரன்பு மிக்கவரே, அளவில்லாத அன்பு உடையவரே, தாழ்மையில் நினைவு கூர்ந்தவருக்கு நன்றி செலுத்துங்கள் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் தாவீது சொல்வது போல, தாழ்மையில் இந்த அடிமையை நினைத்தவரே, உமது அளவில்லாத பேரன்பை எடுத்து சொல்ல இந்த அடிமையின் நாவிலிருந்து பேசும் ஐயா. இந்த அடிமையின் வாயிலே, எரேமியாவின் வாயில் உமது வார்த்தையை வைத்தது போல இந்த அடிமையின் நாவிலிருந்து கொண்டு பேசும். இந்த அடிமையை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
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 Praise Lord.
Praise the Lord.
Praise Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உன்னை மறக்காதவர் இயேசு என்கிற தலைப்பிலே இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இறை வசனங்கள் பதினைந்து முதல் பதினாறு முடிய வசனங்களை வாசிக்க கேட்போம்.
பால் குடிக்கும் தம் மகவை தாய் மறப்பாளோ? கருந்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். இதோ என் உள்ளங்கையில் உன்னை நான் பொறித்து வைத்துள்ளேன். உன் சுவர்கள் எப்பொழுதும் என் கண் முன் நிற்கின்றன.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, பால் குடிக்கும் குழந்தையை தாய் மறந்தாலும், கருத்தாங்கியவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருந்தாலும், நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்கிறார் நம் ஆண்டவர். என் உள்ளங்கைகளில் உன்னை பொறித்து வைத்துள்ளேன். உன் தகப்பனும் தாயும் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன். நீ செல்லும் இடமெல்லாம் நான் உன் கூடவே இருப்பேன். நீ என் உரிமை சொத்து, உன் முகம் எப்பொழுதும் என் கண் முன்னே இருக்கின்றன என்கிறார் நம்மை ஒருபோதும் மறக்காத இயேசு. நம்மை அதிகமாக அன்பு செய்யும் இயேசு நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்கிறார். பிரியமானவர்களே, உங்களுக்காக பிறந்து மரித்து உயிர்த்து என்றென்றுமாக உயிரோடு இருப்பவரை மறந்தாலும் உங்களுடைய ஒவ்வொரு அசைவையும் சிந்தனையும் சொல்லையும் செயலையும் அறிந்திருக்கின்ற தெய்வத்தை நீங்கள் மறந்தாலும் அவர் உங்களை மறக்கவே மாட்டார். அவரால் உங்களை மறக்கவும் முடியாது. Praise the Lord.
Praise the Lord.
உலக மாய கவர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு துணிச்சலோடு பாவம் செய்து காணாமல் போய்விட்டால், நீ அடங்காதவன், நீ அடங்காதவள், ஒழிந்து போ என்று சொல்லி தள்ளிவிட மாட்டார், மறக்கவும் மாட்டார். உங்களை தேடிக்கொண்டே இருப்பார். தேடி கண்டுபிடித்ததும் நாலு அடி போட மாட்டார். மாறாக மிகுந்த மகிழ்ச்சியோடு தோள் மீது சுமந்து கொண்டு வருவார். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட நல்ல ஆண்டவரை விட்டு நீங்கள் பிரியாதிருக்க பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். எப்பொழுதும் ஆண்டவரோடு இணைந்திருங்கள். ஜெபத்திலும் தபத்திலும் வேத வாசிப்பிலும் துதி ஆராதனையிலும் எப்பொழுதும் ஆண்டவரோடு இணைந்திருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
யாக்கோபே, இஸ்ரவேலே, இவற்றை நீ நினைவிற்கொள்வாய். நீ என் ஊழியன், நான் உன்னை உருவாக்கினேன். நீதான் என் அடியான். இஸ்ரவேலே, நான் உன்னை மறக்க மாட்டேன்.
Praise the Lord.
Praise the Lord.
நம்மை உருவாக்கிய ஆண்டவர் கூறுகிறார், நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்று. பிரியமானவர்களே, நீங்கள் அதிகமாக அன்பு செய்யும் உங்கள் காதலன் அல்லது உங்கள் காதலி உங்களிடம் நான் செத்தாலும் உன்னை மறக்கவே மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுத்திருக்கலாம். ஆனால் அடுத்த நாள் உங்களை விட இன்னும் கொஞ்சம் கூடுதல் அழகுள்ள பெண்ணோடோ அல்லது இன்னும் கூடுதல் அந்தஸ்துள்ள பெண்ணோடோ சுத்துவான். அந்த பெண்ணிடமும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுப்பான். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட அற்ப மனிதர்களை நம்பி உங்கள் வாழ்க்கையை நாசப்படுத்திக் கொள்ளாதீர்கள். நான் உன்னை மறக்கவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன் என்று சொன்ன நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் நீங்கள் பிறந்த அந்த நாள் முதல் உங்களை பெற்றெடுத்து வளர்த்து வறுமையிலும் உங்களை படிக்க வைத்து எல்லா தேவைகளையும் சந்தித்து வருகின்ற உங்கள் பெற்றோர்களையும் ஒரு நாளும் மறக்காதீர்கள். அவர்களுக்கு பணிந்து நடங்கள்.
பிரியமான பிள்ளைகளே, ஒரே ஒரு வாரம் அல்லது ஒரு மாதம் அல்லது ஒரு வருடம் அல்லது ரெண்டு வருடம் பழகிய உங்கள் காதலன் அல்லது காதலியை உங்களால் மறக்க முடியவில்லை. எங்களுக்கு திருமணம் செய்து வைக்காவிட்டா எங்க பணத்தை தான் பார்ப்பீங்க என்று பெற்றோரை மிரட்டும் தரங்கட்ட பிள்ளைகளே, நீங்கள் பிறந்த அந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் உங்கள் தேவைகளை எல்லாம் சந்தித்து உங்களை படிக்க வைத்து வேலையும் வாங்கி கொடுத்து உங்களை அன்பு செய்து கண்மணி போல பாதுகாத்து வருகின்ற பெற்றோர்களை உங்களால் எப்படி மறக்க முடியும்? உங்களுக்கு வாழ்வு கொடுத்த கடவுளை எப்படி மறுதளித்து விட்டு வேற்று தெய்வ வழிபாட்டுக்கு கடந்து செல்ல முடியும்? இளையோரே, திருமணமான ஒரே வாரத்தில் என் மனைவிக்கு உங்களோட இருக்க விருப்பமில்லையாம் என்று சொல்லி வயதான பெற்றோரை தவிக்க விட்டு தனி குடித்தனம் செல்லும் இளையோரே, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? மனம் மாறுங்கள். உங்களுக்கு வாழ்வு கொடுத்திருக்கின்ற பெற்றோரையும் கடவுளையும் ஒரு நாளும் மறக்காதீர்கள். எப்பொழுதுமே நம் நினைவாகவே இருக்கின்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் இப்பொழுதே திரும்பி வாருங்கள். அழிந்து போவதற்கு முன்னால் மனம் மாறுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
தம் மக்களை ஒருபோதும் மறக்காத ஆண்டவர் தாவீதை நினைவு கூர்ந்து அவருடைய மகன் சாலமோனின் மன்றாட்டுக்கு பதில் கொடுத்தார். சாலமோன் ஆயிரம் எரிபலிகள் செலுத்தி கேட்டுக்கொண்ட ஞானத்தையும் அறிவையும் ஆண்டவர் அவருக்கு கொடுத்தார். சாலமோன் கேட்காத செல்வத்தையும் பெருஞ்செல்வத்தையும் ஆண்டவர் அவருக்கு கொடுத்தார். ஆண்டவர் சாலமோனிடம், நீ உன் தந்தை தாவீதை போல என் கட்டளைகளை எல்லாம் கடைபிடித்து என் வழிகளில் நடந்தால் நீண்ட ஆயுளை உனக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்திருந்தார். காலப்போக்கில் சாலமோன் ஞானத்திலும் அறிவிலும் செல்வத்திலும் உயர்ந்து நின்றார். பல நாட்டு அரசர் அரசிகளால் மிகவும் பாராட்டப்பட்டார். பட்டம், பதவி, பெயர், புகழ், செல்வம் என்று இவற்றில் மூழ்கிய சாலமோன் ஆகாயத்தில் பறந்தார். நீடிய ஆயுளை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்த கடவுளை மறந்தார். தன் விருப்பம் போல வாழ்ந்தார். ஒன்று அரசர்கள் பதினோராம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
அரசர் சாலமோன் அயல்நாட்டு பெண்கள் பலர் மேல் மோகம் கொண்டார். பார்வோனின் மகளை மணந்ததுமன்றி மோவாபியர், அம்மோனியர், ஏதோமியர், சீதோனியர், இத்தியர் ஆகிய பல நாட்டு பெண்களையும் மணந்தார்.
அவ்வேற்றினத்தாரை குறித்து ஆண்டவர் இஸ்ரேல் மக்களிடம், நீங்கள் அயல் நாடுகளிலிருந்து பெண் கொள்ளவும் வேண்டாம், கொடுக்கவும் வேண்டாம். ஏனெனில் அவர்கள் தம் தெய்வங்களை வணங்கும்படி உங்கள் உள்ளங்களை மயக்கி விடுவார்கள் என்று கூறியிருந்தார். அப்படி கூறியிருந்தும் அந்நாட்டு பெண்கள் மேல் சாலமோன் மையல் கொண்டிருந்தார். சாலமோனுக்கு எழுநூறு அரச குல பெண்கள் மனைவியராகவும் முன்னூறு பெண்கள் வைப்பாட்டிகளாகவும் இருந்தார்கள். அப்பெண்கள் அவரது இதயத்தை தவறான வழியில் திருப்பிவிட்டார்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
அயல் நாடுகளிலிருந்து பெண் கொல்லவும் வேண்டாம், பெண் கொடுக்கவும் வேண்டாம் என்று ஆண்டவர் கூறியிருந்த கட்டளையை சாலமோன் உதாசீனப்படுத்தினார். அநேக அயல் நாட்டு பெண்களை மணந்தார். அயல் நாட்டு பெண்கள் அரசரை வேற்று தெய்வங்களை வழிபட செய்தனர். சாலமோனின் இறுதி நாட்கள் மிகவும் பரிதாபமானதாக இருந்தது. நாடு உடைந்தது. பிரியமானவர்களே, தெய்வ பயமே இல்லாமல் துணிச்சலோடு கட்டளைகளை மீறி உடல் இச்சைக்கு அடிமைப்பட்டு பாவம் செய்யாதீர்கள். ஆண்டவர் கொடுத்திருக்கின்ற மேலான கொடைகளையும் வாக்கு தத்தங்களையும் ஒரு நாளும் மறக்காதீர்கள். நீங்கள் செல்வ செழிப்போடும் வாழ்க்கை வசதிகளோடும் வாழும் பொழுது உங்களை படைத்தவரை, உங்களை கண்மணி போல காத்து வருபவரை, உங்களை ஆசீர்வாதங்களால் நிரப்பியவரை ஒரு நாளும் மறக்காதீர்கள். பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்கு எப்பொழுதும் நன்றி உள்ளவர்களாக இருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
தொடக்க நூல் இருபத்தி ஓராம் அதிகாரம் இறை வசனங்கள் ஒன்று முதல் ஐந்து முடிய உள்ள இறை வசனங்களை வாசிக்க கேட்போம்.
ஆண்டவர் தாம் கூறியிருந்தபடி சாராவை கண்ணோக்கினார். ஆண்டவர் தம் வாக்குறுதிக்கேற்ப சாராவுக்கு செய்தருளினார். கடவுள் வாக்களித்தபடி குறிப்பிட்ட அதே காலத்தில் சாரா கருத்தாங்கி ஆபிரகாமுக்கு அவரது முதிர்ந்த வயதில் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆபிரகாம் தமக்கு பிறந்த சாரா தமக்கு பெற்று கொடுத்த மகனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டார். கடவுள் கட்டளையிட்டபடி ஆபிரகாம் தம் மகன் ஈசாக்கு பிறந்த எட்டாம் நாளன்று அவனுக்கு விருத்த சேதனம் செய்தார். அவருடைய மகன் ஈசாக்கு அவருக்கு பிறந்த பொழுது அவருடைய வயதோ நூறு.
Praise the Lord.
Praise the Lord.
சாராள் தொண்ணூறு வயதும் ஆபிரகாம் நூறு வயதுமாக இருந்த பொழுது ஆண்டவர் ஆபிரகாமையும் சாராளையும் நினைவு கூர்ந்தார். தாம் வாக்களித்தபடியே சாராள் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆபிரகாம் தம் மகனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டார். பிரியமானவர்களே, நீங்கள் நினைத்தது நடக்கவில்லை என்றால், கேட்டது கிடைக்கவில்லை என்றால், வாக்கு கொடுத்தது கொடுக்கப்படவில்லை என்றால், ஆண்டவர் என்னை மறந்து விட்டார் என்று சொல்கின்றீர்கள். நீங்கள் சோர்ந்து போய்விடுகின்றீர்கள். ஆண்டவரை புறக்கணித்து விட்டு குறிகாரர்களிடமும் வேற்று தெய்வ வழிபாடுகளுக்கும் சாத்தான் வழிபாடுகளுக்கும் கடந்து செல்கின்றீர்கள். ஆனால் ஆண்டவர் உங்களை மறப்பதே இல்லை. சிறிது லேட்டாக கொடுத்தாலும் பெஸ்டாக கொடுப்பார். பிரியமானவர்களே, உங்களை படைத்தவருக்கு தெரியும் உங்களுக்கு எதை எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று. ஆகவே பொறுமையோடும் விசுவாசத்தோடும் காத்திருங்கள். ஆண்டவருக்கு எதிராக எதையும் பேசாதீர்கள். திருப்பாடல் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டாவது வசனத்தின்படியாய், நீர் வாக்களி அனைத்தையும் எனக்கென செய்து முடிப்பீர் என்ற வசனத்தின்படியாய் ஆண்டவர் உங்களுக்கு செய்வேன் என்று சொன்னதை உங்களுக்கு நிச்சயம் நிச்சயமாக சிறிது காலம் தாழ்த்தினாலும் நிச்சயமாக செய்து முடிப்பார். Praise the Lord.
Praise the Lord.
தொடக்க நூல் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கடவுள் சமவெளி நகர்களை அழித்தபோது ஆபிரகாமை நினைவு கூர்ந்தார். எனவே லோத்து குடியிருந்த நகர்களை அழித்தபோது கடவுள் அவரை காப்பாற்றினார்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஆபிரகாமை நினைவு கூர்ந்த ஆண்டவர் சோதோம் கொமோராவை அழித்த போது லோத்தை காப்பாற்றினார். பிரியமானவர்களே, நீங்கள் கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்த வாழ்வு வாழ்ந்தால் உங்கள் பொருட்டு உங்கள் குடும்பத்தாரையும் உறவினர்களையும் நண்பர்களையும் நீங்கள் யாருக்காக எல்லாம் பரிந்து பேசி ஜெபிப்பீர்களோ அவர்களையும் ஆண்டவர் காப்பாற்றுவார். முழு உள்ளத்தோடு ஆண்டவரை அன்பு செய்யுங்கள். உங்களுக்கு அடுத்திருப்பவரையும் அன்பு செய்யுங்கள். இடைவிடாமல் ஜெபியுங்கள். வல்லமையோடு துதியுங்கள். இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். எப்பொழுதும் ஆண்டவரோடு இணைந்திருங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களை மறக்கவே மாட்டார். ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் கைம்பெண்களுக்கும் விதவைகளுக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் உதவி செய்யுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்கள் மீது பிரியமாக இருப்பார். Praise the Lord.
Praise the Lord.
திருத்தூதர் பணி பத்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் வானதூதரை உற்று பார்த்து, ஆண்டவரே, என்ன? என்று அச்சத்தோடு கேட்டார். அதற்கு தூதர், உமது வேண்டல்களும் இரக்கச் செயல்களும் கடவுள் திருமுன் சென்றடைந்துள்ளன. அவற்றை அவர் நினைவில் கொண்டுள்ளார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் நினைவு கூறப்பட விரும்பினால் முதலாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரும் மீட்பருமாக விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவரையே ஆராதித்து அவர் ஒருவருக்கே பணிவிடை செய்யுங்கள். ஏராளம் இறைவேண்டல்களும் இரக்க செயல்களும் செய்யுங்கள். அப்பொழுது ஆண்டவர் எப்பொழுதும் உங்கள் நினைப்பாகவே இருப்பார், உங்கள் மீது பிரியமாக இருப்பார். அவர் உங்களை மறக்கவே மாட்டார். அவரால் உங்களை மறக்கவும் முடியாது. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, எங்களை மறவாதவரே, தாயும் தந்தையும் எங்களை கைவிட்டாலும் ஒருபோதும் எங்களை கைவிடாதவரே, உள்ளங்கையில் எங்களை பொறித்து வைத்துள்ளவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்பா. எங்கள் மீது நீர் அன்பாய் இருக்கிறீரே, கோடி நன்றி ஐயா. இதோ இந்த நாளிலும் கூட அளவில்லாத உமது பேரன்பை, நீர் எங்கள் மீது கொண்ட அன்பையும் இரக்கத்தையும், அளவில்லாமல் நீர் எங்களை நேசிக்கிற உமது நேசத்தையும் எடுத்து சொல்ல நீர் தந்திருக்கிற வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறோம். என் தந்தை ஈர்த்தால் ஒழிய யாருமே என்னிடத்துல வர முடியாது என்று சொன்னீங்களே, உம் பக்கமா இந்த நாள்ல நீர் ஈர்த்து உமது இறை வார்த்தையை கேட்க வைத்திருக்கிற இங்கு குழுமி இருக்கிற அத்தனை பேருக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம். இறை வார்த்தையை கேட்ட அத்தனை பேரும் இறுதி மூச்சு உள்ள வரைக்கும் உம்மில் உறுதியாய், உம்மில் வேர்விட்டு, உமக்குள் வளர்ந்து உமக்காய் கனி கொடுக்கிற கருவிகளாய் எடுத்து மாற்றும். நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் செய்து முடிக்கிற தேவன் இந்த பிள்ளைகளுடைய வாழ்வில் அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
என் நினப்பாவே இருப்பவரே இயேசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. என் நினப்பாவே இருப்பவரே இயேசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. அப்பா அம்மா நீங்கதான், ஆசையெல்லாம் நீங்கதான், ஆதரவு நீங்கதான், ஆறுதலும் நீங்கதான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். ஏன் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.
அண்ணால நினைத்தவரே, ஆண் குழந்தைய கொடுத்தவரே, ஆபிரகாம நினைத்தவரே, ஆசீர்வாதம் தந்தவரே. அண்ணால நினைத்தவரே, ஆண் குழந்தைய கொடுத்தவரே, ஆபிரகாம நினைத்தவரே, ஆசீர்வாதம் தந்தவரே. உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. Praise the Lord.
Praise the Lord.